வேண்டாம், கைவிரி தொட்டி வேண்டாம், வர வேண்டும், வர வேண்டும், அமைச்சர் வர வேண்டும், வர வேண்டும்.
ஒரு ஆர்டர் போடுவாங்கம்மா.
அவர் வந்து ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் வர்றாரு. இந்த இடம் பண்றோம் எங்க இடத்துல ஏரியாவில்.
ஜோனல் ஆபீசர் வந்ததே இல்லையா?
எங்க மக்களை வந்து கேட்கணும்ல இந்த மாதிரி பண்றேன்.
வாங்கலையே, வாங்கவே இல்லையே.
ஜோனல் ஆபீசருக்கு வைங்க.
நாங்கெல்லாம் சைன் பண்ணிக்கிறோம். மினிஸ்டர் வராது இந்த லெட்டர் ஜோனல் ஆபீஸ் லெட்டர் இருக்கு
சரி, அவர் வரல இல்ல, சரி அவர் வரல.
சார். எங்க ஏரியாவில்
அப்ப ஜோனல் ஆபீசர் போட்டு அப்படி அப்படி ஒரே நாள் நைட்ல அப்படியே ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல.
அதாவது வேற வேற ஏரியா மக்கள் இருந்தா ஜோனல் ஆபீஸ்ல கொடுக்கலாம். நாங்க நாங்க உருவாக்கின மினிஸ்டர், நாங்க ஓட்டு போட்ட மினிஸ்டர். அவர் ராயபுரமோ இல்ல வேற எங்கன்னா காசி கூட வேற எங்கன்னா இருந்தா பரவாயில்ல, அங்கிட்டு மினிஸ்டர் கிடையாது. அவரான நாங்க போராட முடியாது. நாங்க ஓட்டு போட்டுட்டு கேக்குறோம் அவருக்கு, நீ வேற ஆளுக்கு போடல.
இப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த ஏரியாவில் ஒரு பிரச்சனைனா கூட நீங்க வண்டி இந்த பக்கம் தான் நீங்க வரணும். இப்ப வர முடியுமா இதை போட்டா?
கவர்மெண்ட் கண்டிப்பா வந்து வந்து ஆகணும், புரியுதுங்களா?
இல்ல, எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தது.
ஆனா மக்கள் மக்கள் ஒரு எதிர்ப்பு இருக்கு அப்படின்னா அதை கவர்மெண்ட் கன்சிடர் பண்றாங்க அப்படின்னா அதை கொஞ்சம் பொறுமையா கையாளணும். அதை விட்டுக்கிட்டு நம்ம வந்துட்டு இது வந்து இங்கேயே எங்களுக்கு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறத உடனே பண்ண முடியாது, புரியுதுங்களா?
பொறுமையா தான் ஏதாவது
அதனால நீங்க லெட்டர் நீங்க ப்ராப்பரா கொடுங்க.
சார், நீங்க என்ன பண்ணுங்க
அதுக்கு ஒரு பரிசீலனை பண்ணுவாங்க. பரிசீலனை கொஞ்சம் இருங்க, அதை பரிசீலனை பண்ணி அதுக்கு எதிர்ப்பு வருது அப்படின்னா நீங்க இந்த மாதிரி பண்ணுங்க.
சார், உடனே நடத்த முடியாதுன்னு சொல்றீங்க. ஆனா நீங்க பண்ணா நடத்தலாம். நீங்க போய் மேல இடத்துல ப்ரெஷர் கொடுங்க, இந்த மாதிரி மக்கள் போக மாட்றாங்க. அப்போ லெட்டர் வந்து சேகர் பாபு போகும், இல்ல உடனே போன் கால் போகும், அப்போ வருவாங்க.
இப்ப இப்பவே பத்து பேர் போங்களேன். இப்ப ஜோனல் ஆபீசர் ஏன் போக மாட்டேங்கிறீங்க? ஆ போங்க, ஜோனல் ஆபீசர் கொடுங்க, போய் கொடுங்க. உங்களுக்கு இங்க யாருமே வர போறது இல்ல.
நம்ம இடத்துல வச்சு நம்ம போராடாம அங்கிருந்து நாங்க வரோம்.
அப்ப நம்ம இங்க என்ன பண்ண போறோம்? பத்து நாள் ஆனாலும் நான் பாதுகாப்பு கொடுக்குறேன். ஆனா நீங்க பத்து நாள் ஆனாலும் இது ஒண்ணும் கதையாகாது. அதாவது படிச்சவங்க ஒரு பத்து பேர் போங்க, போய் ஜோனல் ஆபீசர் லெட்டர் கொடுங்க. அங்க என்ன
வேண்டாம், வேண்டாம், கைவிரி தொட்டி வேண்டாம், வர வேண்டும், வர வேண்டும், அமைச்சர் வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், அமைச்சர் வர வேண்டும், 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 வேண்டும்,
வேண்டும் வேண்டும் பட்டா வேண்டும், வேண்டும் வேண்டும் பட்டா வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டும்.
வேண்டாம் வேண்டாம் கைவிட்டு தொட்டி வேண்டாம் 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 பம்பு செட்டு வேண்டாம் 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 வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
கார்பரேஷன் மூலியமா ஒரு ஆர்டர் போடுவாங்கம்மா.
எல்லாரும் அமைதியா இருங்க, ஒரு ஆள் பேசுங்க.
வரையும் போதே. எவ்வளோ நேரம்?